இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்கள் சொன்னீங்க 1999 சட்ட ஆணையம் ஸ்டடி பண்ணாங்கன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி 1981 இதுக்கு ஒரு குழு போட்டாங்க, இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது. இப்போது சுதந்திரம் அடைந்தது 1947, முதல் தேர்தல் 1952. அந்த தேர்தலிருந்து 1967 தேர்தல் வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் எல்லா மாநிலத்துக்கும் பாராளுமன்றத்துக்கு எல்லாத்துக்கும். இப்போது 72 வரும்போது பிரச்சனை வருது. ஏன்னா இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஆட்சியை முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எலெக்ஷன் வச்சிடுறாங்க. 72 நடக்க வேண்டிய தேர்தல் 71 நடக்குது. அப்போ மாநில சட்டசபை தேர்தல்லாம் தள்ளி போயிடுது. இன்னொன்று பிராந்திய கட்சிகள்லாம் அங்கங்கே ஆட்சியில் வருது, சில பேர் ஆட்சி கவிழுது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போது 1981 இது பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்புறமா 85 ராஜீவ் காந்தி அவர்கள் பிரதமர் ஆனோடனே அவர் ஒரு டீமை போட்டு அவர் ஒரு ஸ்டடி பண்ணுறாரு. 99 நீங்கள் சொன்ன மாதிரி கமிஷன், 92 நரசிம்மராவ் அவர்கள் இருந்தப்போ, வாஜ்பாய் அவர்கள் இருந்தப்போ எல்லாருமே இதை ஸ்டடி பண்ணோம். இப்போ மோடி 2010 கடைசியாக காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்போ கூட லா கமிஷன் இதை பற்றி ஸ்டடி பண்ணி ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணுறாங்க. இப்போ மோடி அவர்கள் ஆட்சி வந்த உடனே 2014க்கு அப்புறம் 3 ஸ்டடீஸ் நடந்திருக்கு. ஒன்று வந்து லா கமிஷன், ஒன்று வந்து நீத்தி ஆயோக், இன்னொன்று வந்து standing committee on parliamentary affairs. அவங்க வந்து சுதர்சன நாச்சியப்பன் காங்கிரஸினுடைய தலைவராக இருந்தார், அவங்க தலைமையில் ஒன்று பண்ணுறோம். இப்போ முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆர்டிக்கிள் 370 காஷ்மீர் நீக்கிறோம் நாங்கள், அது வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து டெம்பரரி ப்ரொவிஷனாகவே இருந்தது. இப்போ நம்ம வந்து நீக்கியாச்சு. ராமர் கோயில் வந்து 50-60 வருஷம் 500 வருஷம் பிரச்சனை, இப்போ அது வந்து தீர்த்து வச்சாச்சு. இந்த மாதிரி கடந்த 10 ஆண்டு யூபிஏ அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கத்தை அவங்க கட்சி ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கே டைம் பத்தாததுனால இந்த மாதிரி ரிஃபார்ம்ஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு கவனம் போகவே இல்லை. இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே முழு மெஜாரிட்டியோடு வந்ததுனால இந்த நாட்டை தாக்கி கொண்டிருக்கும் பல பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வரணுன்றதுல முனைப்பாக இருக்கிறதுனால காஷ்மீர் விஷயமாகட்டும், ராமர் கோயில் ஆகட்டும், இன்னும் பல விஷயங்களில் தீர்க்கமான முடிவெடுத்து ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த விஷயத்துக்கு வருவோம். 2015 சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டப்போ ஒரு ஒரு மாநிலத்துக்கும் சென்று ஒரு ஒரு கட்சிகள்கிட்டையும் கருத்து கேட்குறாங்க, இந்த மாதிரி தேர்தல் நடத்தலாமா? அந்த கமிட்டியில் எல்லா கட்சியை சார்ந்த எம்பிக்களும் இருக்காங்க. இதில் விசேஷமான ஒரு விஷயம் என்னம்னா, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அந்த கட்சி வந்து கேரளாவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டில் கூட அவங்க பிரசன்ஸ் இருக்குது. அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வரவேற்கிறார்கள். அந்த கமிட்டிக்கு அவங்க கொடுத்துருக்கிற சஜஷன்ஸ் பிரகாரம். ஏன் அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, செலவுகளை குறைக்கும், அரசு ஊழியர்களுடைய நேரத்தை மிச்சமாக்கும், நாட்டிற்கு நல்லதான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேமுதிக கட்சிக்கிட்ட கருத்து கேட்கும்போது அவங்க வரவேற்றிருக்காங்க. இந்த மாதிரி அந்த கமிட்டியில் எந்தெந்த கட்சி ஆதரவு அளித்திருக்கு, அப்புறம் வரவேற்றிருக்காங்க.
அதிமுக எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அப்புறம் வரவேற்றிருக்காங்க, ரெண்டு பேருமே.
இப்போ அதிமுக வந்து ஆதரவு சொல்கிறாங்க. இப்போது இது முதல்ல இருந்தே நம்ம பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இதுக்கு வந்து இங்கே முன்னாள் அதிபர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் குழு போட்டிருக்காங்க.
குடியரசுத் தலைவர்
அவங்க வந்து இப்போது முன்னாள் குடியரசுத் தலைவர், சாரி, இப்போது அவரு வந்து பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. கருத்து கேட்டவுடனே இந்த குழு உடைய பரிந்துரைகளை பொதுவாக்கும். அதுக்கப்புறமா அது குறித்து விவாதங்கள், அவங்க என்ன சொல்ல போகிறாங்க என்ன சொல்ல போகிறதில்லன்ற நமக்கு தெரியல. ஆனால் இது ஏன் தேவை அப்படின்றதுக்கு சில வாதங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் வச்சுருக்கோம். அதனால தான் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் அஃபீஷியலாக நாங்கள் வந்தால் இதை அமல்படுத்துவோம்னு சொல்கிறோம். ஒன்று வந்து செலவு. இப்போது சர்வே நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கணக்குகள் பிரகாரம் ஒரு ஆண்டுக்கு தேர்தல் நடப்பதற்கு மட்டும் 12,000 கோடி ரூபாய் இந்தியாவில் செலவு பண்ணுறோம். அது வந்து மத்திய அரசு மட்டும் இல்லை, மாநில அரசும் சேர்த்து செய்யக்கூடிய செலவு. அப்போ ஒரு 5 வருஷ பீரியட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 60,000 கோடி ரூபாய் தேர்தல் நடத்துவதற்கு மட்டும் மத்திய அரசும் மாநில அரசுகளும் சேர்ந்து செலவு செய்கின்றன. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வந்தால் அந்த செலவு வருடத்திற்கு 2000ஆக கணக்கிட்டு மொத்தமே 5 வருடத்திற்கு 10,000 கோடி தான் செலவாகும் அப்படின்ற ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இதில் வந்து மாறுபாடு இருக்கலாம், வேறுபாடு இருக்கலாம், அது வந்து சப்ஜெக்ட் டு டிஸ்கிரிபன்சிஸ், அதுக்குள்ளே நம்ம போகிறோம். அப்போது செலவினங்கள் அதிகமாக குறையும். இரண்டாவது, இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்னு வந்துடும். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது, பிப்ரவரி மாதமே தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா 3 மாத காலத்துக்கு மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்துடும். இப்போது மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு இந்த தேர்தல் முடிஞ்ச அடுத்த 3 மாசத்துல சட்டசபை தேர்தல் வருது, மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்டுக்கு. இப்போது மகாராஷ்டிரா மாநிலத்தை ஒரு எடுத்துக்காட்டை எடுத்துக்கிட்டோம்னா பாராளுமன்ற தேர்தலுக்காக 3 மாதம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், உடனே அவங்க தேர்தல் அறிவிச்ச உடனே அடுத்த 3 மாதம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட். அப்போது 6 மாதம் அந்த மாநிலத்துக்கு, அந்த மாநிலம் மட்டும் இல்லை எந்த மாநிலமாக இருந்தாலும் நலத்திட்டம் கொண்டு போக முடியாது, புது திட்டங்கள் அறிவிக்க முடியாது, இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது.
நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாதுன்னு சொல்றீங்க. சரி சரி
இப்போ இதை வந்து 2019ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் முதல் முதலாக பிரதமர் மோடி அவர்கள் அஃபீஷியலாக இதை பற்றி சொல்கிறார், நாங்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு.
சரி,
இப்போ இந்த குழு அமைப்பதில் கூட மிக ஜனநாயக ரீதியாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி அந்த 8 நபர் குழுவில் வந்து நாங்கள் சேர்த்திருந்தோம். ஆனால் அவர்கள் ஒத்துழைக்க மறுத்து விட்டார்கள். அவர்கள் வந்து அந்த குழுவில் நான் இந்த மெம்பர்ஷிப்பை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அதை நிராகரிச்சிட்டார்.
அதை கூட எதிர்ப்பாக எடுத்துக்கலாம்ல, அதையும் எதிர்ப்பாக எடுத்துக்கலாம்ல, அவருடைய எதிர்ப்பாக கூட அதை எடுத்துக்கலாம்ல.
அதாவது இப்போ அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் சொல்கிறாங்க. இப்போது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இப்போ காஷ்மீர் 370 இப்போ வரைக்கும் எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது நம்ம நடைமுறை பண்ணி கொண்டு வந்துட்டோம். அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம ஒத்துழைக்கிறோமோ ஒத்துழைக்கலையோ நடக்கும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்கிறது.
என்ன கேள்வி இங்கே வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் கூட வாய் தவறி சொன்னீங்களா? வாய் தவறி தான் சொன்னீங்க. குடியரசுத் தலைவர் அதிபர் என்று கூட வந்து சொன்னது. அதிபர் ஆட்சி முறையை இந்தியாவில் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த ஒற்றை தேர்தல், ஒற்றை ஒற்றைன்னே சொல்லிட்டு வர்றாங்க. அந்த வகையில் ஒற்றை தேர்தல்னு அந்த அதிபர் ஆட்சியை நோக்கி பாஜக இந்தியாவை கொண்டு செல்கிறது, அதற்கான முயற்சி தான் என்று எதிர்க்கட்சியில் குற்றம் சாட்டுகிறார்கள்.
நிறைய குற்றச்சாட்டு. இப்போ வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடையெல்லாம் மூடிடுவாங்கன்னு 9 வருஷமாக குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் அதிகப்படுத்திட்டு இருக்கோம். அதிகப்படுத்தினது மட்டும் இல்லாமல் கரீப் கல்யாண் யோஜனான்னு திட்டம் கொண்டு வந்து 80 கோடி மக்களுக்கு இலவசமாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் நம்ம வந்து தானியங்கள் கொடுக்க போகிறோம்னு 12 லட்சம் கோடியை ஒதுக்கியாச்சு. அதனால குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே தாங்க இருக்கும். இப்போ நான் சொல்ல வேண்டியது என்ன, நான் சொல்ல விரும்புறது என்னவென்றால், இப்போ அரசாங்க ஊழியர்கள் வந்து தேர்தல் பணியில் ஈடுபடுறாங்க. இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கலாம். இப்போ 4 தடவை ஓட்டர் லிஸ்ட் ரிவைஸ் பண்றாங்க. இதற்கு பணியமர்த்தப்படுபவர்கள் அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க ஆசிரியர்கள், இவங்க தான் அமல்படுத்தப்படுறாங்க. இப்போ இந்த தேர்தலுக்கு ஒரு 3 மாசம் முழுக்க அவங்களை யூஸ் பண்றோம்.
சரி, நடைமுறை சிக்கல்களை எல்லாம் கடந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சாத்தியமா?
நிச்சயமாக சாத்தியம். சாத்தியம் இல்லைன்னு சொல்ல நிறைய விஷயத்தை நாங்கள் சாத்தியம் ஆக்கியிருக்கோம். இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம எதிர்பார்க்கவே இல்லை காஷ்மீருக்கு இது வருமா, ராமர் கோயில் வருமா, அது எப்பயுமே தீர்க்க முடியாதுன்னு தான் நம்ம சொல்லிட்டு தான் சாத்தியம் ஆக்கியிருக்கோம்.
பேசலாம்.
அதனால அனைத்து இப்போ இதுவும் நாங்கள் நினைக்கிறது என்னன்னா, மிகவும் ஜனநாயக ரீதியில இது நிச்சயமா சாத்தியம்.
இது காலத்தின் தேவை, சாத்தியம்னு சொல்ல வரீங்க. பேசலாம்.
சாத்தியம் இல்லைன்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
திரு,
இப்போ இந்த தேர்தலில் அமல்படுத்த முடியுமான்னு கேட்குறீங்க, முடியாது. ஏன் முடியாதுன்னா, இப்போதான் கமிட்டியே போட்டு இப்போதான் 2 மீட்டிங் முடிஞ்சிருக்கு.
நான் இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நடைமுறைப்படுத்த முடியுமான்னு தான் என்னுடைய கேள்வி.
நிச்சயமா நீங்க ஜிஎஸ்டி அப்படிதான் சொன்னீங்க, ஜிஎஸ்டி அப்படிதான் சொன்னாங்க, முடியாதுன்னாங்க.
நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க இந்த தேர்தலில் நடைமுறைப்படுத்தினால பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
நாங்க வந்து ஒரே நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன், ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன்.
நீங்க யார் சேலஞ்ச்? Sorry sorry
முடிச்சிடட்டும்.
இப்போ GST நீங்க வந்து கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில இருந்தாங்க, பல்வேறு பிராந்திய கட்சிகள் இருந்தாங்க.
sorry Sathya.
முடியவே முடியாதுன்னு சொன்னவங்கள எல்லாருமே சேர்ந்து தான் இன்னைக்கு வரைக்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலில் 90 மீட்டிங்க்கு மேலே நடந்திருக்குன்னா எல்லா முடிவுகளும் சுமூகமாக எடுக்கப்பட்டது.
சரி, பேச.
இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா 5 கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டும். மாநில அரசுகளின் பங்களிப்பு இல்லாமல் இதை நிறைவேற்றவே முடியாது. அதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன்.
சரி, பேச. சரி
இது ஒரு கால் நிறைவேறும் என்றால் அது அனைத்து கட்சிகளும் மாநிலங்களும் ஒப்புக்கொண்டுதான் நிறைவேறும்.
சரி.
அந்த உத்தரவாதத்தை பிஜேபி சார்பாக நாங்கள் கொடுக்க முடியும்.